ரெண்டு பேரை பிரிக்கணும் அப்படின்னா எப்படி பிரிக்கிறது? ஒரு ஆண் பெண் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு இருக்காங்க, அதை ரெண்டு பேர்த்த பிரிக்கணும் அப்படின்னா ஆணோட துணி பெண்ணோட தலைமுடி, வேறுபட்ட துணி, ஆணோட வேறுபட்ட துணி, பெண்ணோட தலைமுடி, இந்த ரெண்டையும் எரிச்சு கரியாக்கி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கும்போதும் சரி, இல்லை தனித்தனியாக இருந்தாலும் சரி, இங்க மேலே வந்து தூங்கிக்கிட்டாலும் சரி, இல்லை சாப்பாடுல கலந்து பார்த்தாலும் சரி, இவங்க பிரிஞ்சிருவாங்க. அவ்வளவுதான்.
குருஜி, இப்போ ஆணு பெண் இருவரையும் பிரிக்கன்னு சொல்லி எழுநூத்தி முப்பத்தி ஏழு சொன்னீங்க இல்லையா? அது யாரோட ம், தலைமுடிய போறது?
பெண்ணோட தலைமுடி ஆணோட வேறுபட்ட துணி.
யூஸ்வலா இருக்கிறவங்க அதை போடலாமா? இப்போ எ- இருக்கிறாங்க இல்லையா? இப்போ அஹ், இப்போ இப்போ என்னோட தலைமுடியை கூட போட்டா அவங்களோட பிரிக்கலாமா? இப்போ இப்போ ரெண்டு பேரும் பிரிக்கிறோம், ரெண்டு பேரும் பிரிக்கிறோம் இல்லையா? இப்போ அவங்க தலைமுடி எப்படி எடுக்க முடியும்?
தலைமுடி தனியாக தான் எடுக்கணும்.
ஏன் அவங்க தெரியாம எப்படி எடுக்க முடியும்?
இல்லைங்க, தலைமுடினா அவங்க தலை சீவுவாங்க இல்லையா? சீவி நீங்க நீங்க சீப்பு தலை சீவு ஒரு மூணு மாதிரி சீப்பை சுத்தி இருக்கு இல்லையா? அதை என்ன பண்ணுவீங்க?
சார், நான் எங்க வீட்ல இருந்து எடுக்கிறேன், இன்னொருத்தன் வீட்ல இருந்து எப்படி எடுக்க முடியும்?
என்ன பண்ணுவீங்க? யார் வீட்டுல இருந்தாலும் அவங்க எடுத்து தான் ஆகணும்.
அவன் வீட்டுக்கு போகவே மாட்டான். ஆனா எங்களுக்கு சண்டை வருது.
இது மாதிரி பண்றீங்க, இது ஏன் பண்றீங்க? முடிஞ்சவங்களுக்கு மட்டும் தான் இந்த இது கொடுத்துருக்கு, முடியாதவங்க பண்ண வேணாம்.